அன்பு நேயர்களே வணக்கம். ரத சப்தமியை பற்றி இந்த பதிவிலே காண இருக்கிறோம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி பதிவேற்றப்படக்கூடிய வீடியோக்கள் உங்களை உடனே வந்து சேரும்படியாக செய்து கொள்ளும்படி மிக கனிவுடன் வேண்டிக் கொள்கிறேன். shyamala navaratri, குப்த நவராத்திரி, Thai amavasai க்கு அடுத்த நாள் முதல் அம்மனுக்காக, மாதங்கி அம்மனுக்காக கொண்டாடப்படக்கூடியது. இப்படி உள்ள அந்த அமைப்பிலே ஏழாம் நாள் குண்டலினி சக்தியை மேலோங்க செய்யக்கூடிய அம்மனினுடைய அந்த ஆற்றல் வெளிப்படும். அந்த நாளிலே ஏன் அப்படி என்றால், முக்கியமாக suriya jayanthi, சூரியன் அன்றுதான் அவதரித்ததாக அல்லது உருவானதாக வரலாறு கூறுகிறது. இந்த ratha saptami நாளன்று நாம் என்ன செய்ய வேண்டும், பூஜை எப்படி, ஏதோ சொல்கிறார்களே எருக்கம் அல்லது argiyam என்றெல்லாம் சொல்கிறார்கள். argiyam என்றால் என்ன, எருக்கம் ஸ்நானம் என்றால், எருக்கம் இலை வைத்து குளித்தல் என்றால் என்ன என்பதை பற்றியெல்லாம் இந்த பதிவிலே பார்க்க இருக்கிறோம். பதிவினை முழுவதுமாக கேளுங்கள், மற்றவர்களுக்கும் இதனை பகிருங்கள். ratha saptami அன்று நாம் காலையிலே செய்ய வேண்டியது என்ன என்றால், அதிகாலையிலே எழுந்து நாம் எப்போதும் போல் இல்லங்களை தூய்மைப்படுத்தி சூரியனுக்காக ஒரு நிவேதனம் எல்லாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். எப்போதும் பிரம்ம முகூர்த்த வேளையிலே நீராடுவது என்பது வழக்கமாக வைத்திருப்பவர்கள் இன்று சூரிய உதயம் அந்த நேரமானது இருக்கிறதல்லவா, அந்த இளஞ்சிவப்பாக சூரியனை நீங்கள் காணும்போது அந்த நேரத்திலே நீராடுதல் என்பது நலனை தரும். முற்காலங்களிலே நீர்நிலைகளுக்கு சென்று ஆறு, குளம் இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இடங்களிலே சென்று நீராடினார்கள். தற்சமயத்திலே அந்த வசதி இல்லை என்றாலும் கூட உங்கள் இல்லங்களிலே இருக்கக்கூடிய குளியல் அறைகளிலேயே நீங்கள் இந்த நீராடல் சப்தமி, அதுவும் ratha saptami நீராடலை நீங்கள் செய்யலாம். சரி, இது என்ன பலனை தரும், இது எப்படி செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். ரத சப்தமியின் மூலமாக சூரியனுக்கான பிரீதியான இந்த பூஜை புனஸ்காரங்களை எல்லாம் செய்யும் போது உங்களுக்கு உங்களுடைய சொல் மற்றவர்களிடம் எடுபடக்கூடிய அந்த நிலை ஏற்படும். அரசு உத்தியோகம் கிடைக்கும், அரசு ஆதரவு கிடைக்கும், ஆரோக்கியம் பெருகும். ஏனென்றால் பீஷ்மர் அம்பு படுக்கையிலே படுத்துக்கொண்டு வலி தாங்க முடியாமல் உயிர் பிரியவில்லையே என்ற போது, அப்போது இந்த சூரிய ஒளியை வாங்கி தந்தது எது? அவருக்கு ஒரு அற்புத சக்தி. அது எந்த சக்தி? எருக்கம் இலை. அந்த எருக்கம் இலையை பற்றி பார்ப்போம். ரதசப்தமிக்கு முன்பாகவே ஒரு நபருக்கு, ஒரு வீட்டிலே உள்ள ஒருவருக்கு இந்த ரத சப்தமி குளியலுக்காக எருக்கம் இலை ஏழு அல்லது ஒன்பதனை பறித்து சுத்தம் செய்து வைத்துக் கொள்வது என்பது சிறப்பாக இருக்கும். இது போன்ற ரதம் இருக்கக்கூடிய கோலத்தை, சூரியனோட ரதத்தை குறிப்பிடும்படியாக கோலங்களை வரைந்து கொள்வது, வீட்டிலே நீங்கள் அந்த கோலத்தை இடுவது என்பது சிறப்பாக இருக்கும். நீராடிய பின்பு argiyam, நீரை சூரியனுக்காக அர்ப்பணம் செய்வது என்பது உங்களுக்கு பல அதீத நன்மைகளை தரும். சூரியன் உங்களுடைய ஜாதகத்திலே கெட்டிருந்தாலோ அல்லது சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்திலே நல்ல நிலையில் இல்லை, ஒருவேளை நல்ல நிலையில் இருந்தாலும் இன்று கோச்சாரத்திலே தொல்லை என்றால் இந்த சூரியனுக்கான இந்த நீரை தரக்கூடிய இந்த விஷயத்தை தினம் தினம் நீங்கள் செய்யலாம் அதிகாலையிலே. அதன் மூலமாக சூரியன் உங்களுடைய ஜாதகத்திலே நல்ல ஒரு வலுவான நிலையில் இல்லை என்றாலும் கூட நல்ல பலன்களை தர துவங்குவார். சனியினுடைய பலன்களும் தீய பலன்கள் உங்களை தாக்காத அளவிற்கு இருக்கும். இந்த வருட ratha saptami நாளன்று இருக்கக்கூடிய இந்த கிரக நிலைகளை, சூரியன் மகர ராசியில இருக்கக்கூடிய இந்த நிலை என்பது அவ்வளவு உலகத்திற்கு தனிநபருக்கும் நல்லது தருமா என்றால் ஒவ்வொருவருக்கும் ஏதேனும் சிறிய உபாதைகளை தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. ஆகையினாலே அனைவரும் நிச்சயம் கடைபிடிப்பது என்பது மிக சிறந்த பலன்களை உங்களுக்கு தரும். ratha saptami என்று காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழுந்து எருக்கம் இலைகளை பறித்து வைத்திருந்தால் ஆண்கள் எருக்கம் இலையிலே சிறிது அட்சதை, சிறிது விபூதி வைத்து ஒரு இலை தலையில், இரண்டு இலை தோளிலே, இரண்டு இலை கண்ணிலே, இரண்டு இலை பாதங்களில் வைத்து குளிக்க வேண்டும் என்று இருக்கிறது. இல்லை என்றாலும் பரவாயில்லை, நீங்கள் தலையில் மட்டும் வைத்து எருக்கம் இலையை அதன் மூலம் நீர் ஊற்றி அதன் வழியாக நீர் உங்கள் உடலில் படும்படியாக விட்டு குளிக்க வேண்டும். இது வெந்நீராக இருந்தாலும் சரி, சாதாரண தண்ணீராக இருந்தாலும் சரி, எப்படியானாலும் குளிக்கலாம். ஆண், பெண், சிறுவர்கள், குழந்தைகள் எல்லோருக்கும் இது சாத்தியமான ஒரு விஷயம்தான். ஒரு கவனம், சிறிய கவனம் என்ன, எருக்கம் இலை பால் மட்டும் கண்ணிலே படாத அளவிற்கு பார்த்து கொள்ள வேண்டும். அதனால்தான் முதல் நாளிலேயே பறித்து சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறேன். எருக்கம் இலைக்கு மகத்துவம் அதிகம். ஆகையினாலே இந்த எருக்கம் குளியலை, எருக்கம் இலை வைத்த குளியலை நீங்கள் செய்த பின்பு சூரியன் எங்கு உங்களுடைய இல்லத்திலே சூரிய ஒளி படுகிறதோ அந்த அதிகாலை வேளையிலே அங்கு ஒரு மொட்டை மாடியாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய வீட்டின் முன்புறமாக இருக்கலாம். அங்கு சென்று கிழக்கு முகமாக ஒரு செம்பு பாத்திரத்திலே நன்னீரை நிறைத்து மூன்று முறை சூரியனுக்காக அர்ப்பணம் செய்கிறேன் என்று சூரியனுக்காக இருக்கக்கூடிய மந்திரங்களை சொல்லி நீங்கள் சூரியனுக்கு இந்த நீரை அர்ப்பணம் செய்வதுதான் argiyam. இப்படி செய்யும் போது உங்களுக்கு சூரியனானவர் அளவற்ற அருளை தருவார். அரசு பதவிகள், அரசு மரியாதை, அரசாங்கத்திலே உங்களுக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்ற வேண்டுதல் இருந்தால் தொடர்ந்து அதை செய்து பாருங்கள், நிச்சயம் நடக்கும். அது மட்டுமல்ல, ஆரோக்கியம் பெருகக்கூடிய அமைப்பு. இப்படி அந்த நீரை நீங்கள் உங்களுடைய இல்லத்திலே விடும்போது இடமிருந்தால் நேரடியாக புல் தரையிலோ அல்லது செடி இருக்கும் இடங்களிலோ அது படும்படியாக விடலாம். அப்படி இல்லை என்றால் அந்த நீரிலே ஒரு பாத்திரம் வைத்து அந்த நீரை பிடித்து உங்களுக்கு உங்கள் இல்லத்திலே இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு அதனை பயன்படுத்தி கொள்வது என்பது சிறப்பாக இருக்கும். இப்படி நீரை மூன்று முறை விடுவது என்பது argiyam என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, அதன் பின்பு நிவேதன பொருட்களை எல்லாம் வைத்து ஒரு நிச்சயம் ஒரு இனிப்பு, ஒரு பொங்கல், ஒரு சர்க்கரை பொங்கல் அல்லது ஒரு பாயாசம் ஏதேனும் ஒன்று வைத்து சூரியனுக்கு நிவேதனம் காட்டி தீப தூப ஆரத்திகளோடு எளிய முறையிலே இந்த பூஜையை நீங்கள் முடிக்கலாம். இதுதான் ரத சப்தமியானது உங்களுக்கு தர இருக்கக்கூடிய எல்லா அருளுக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிய பூஜை. இதிலே நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் டிஸ்கிரிப்ஷனிலே நான் தந்திருக்கிறேன். இதிலும் காயத்ரி மந்திரத்தையும் இந்த படத்திலே கடைசியில் தந்திருக்கிறேன். மேலும் பல சிறப்பு, அந்த நீரிலே செம்மை நிற பூக்கள், ரோஜா பூ அல்லது செம்பருத்தி, இப்படி செம்மை நிற பூக்களை அந்த நீரிலே இட்டு அல்லது குங்குமம் போன்ற சிகப்பு நிற வஸ்துக்கள், செஃப்ரான் சிகப்பு நிற வஸ்துக்களை போட்டு அர்ப்பணம் செய்யும் போது மேலும் உங்களுக்கு சூரிய பகவான் மகிழ்ந்து பல நல்லொருளை தருவார் என்பது ஐதீகமாக சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பு. இவையெல்லாம் மத நம்பிக்கை என்று அல்ல, இயற்கையோடு இணைந்த வாழ்வு. நாம் இந்த இயற்கையில் ஒரு அம்சம்தான். செல் டிவிஷனை பற்றி உங்களுக்கு தெரிந்திருந்தால், செல் இந்த செற்களால் தான் நாம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரே ஒரு செல் இரண்டாக ஏன் பிரிய வேண்டும்? இரண்டாக பிரிகிறது என்றது நம்முடைய அறிவியல். அதாவது நடப்பதை தெரிந்து கொண்டால் அது அறிவியல் என்கிறோம். ஏன் நடக்கிறது என்ற கேள்விக்கு யாராலும் பதில் தர முடியாது. ஆக இப்படி உலகங்கள் ஈரேழு லோகம் என்கிறோம். பாதாள லோகம் என்று இருக்கிறது, ஸ்வர்க்கம் என்று இருக்கிறது. அதற்கு மேல் இந்த பிரம்மாண்டத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் பல என்கிறோம். இப்படி நாம் இருக்கக்கூடிய இந்த அண்டத்திலே நாம் நேரடியான ஒரு தொடர்பு பிரத்யக்ஷ தெய்வமாக கருதக்கூடிய அல்லது கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு செய்யக்கூடிய நன்றிதான் இந்த ratha saptami நாளன்று. நாம் நம் முன்னோர்களுக்கு எவ்வாறு பித்ரு tarpanam திதி சிரார்த்தம் மூலமாக நன்றி கடன் செலுத்துகிறோம், அதைவிட இந்த சூரியனானவர் உலகத்திற்கு முழு முதற் கடவுளாக நமக்கு தெரியக்கூடிய, கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கிறார். அவர்தான் உலக இயக்கத்தில் அனைத்திற்கும் ஆற்றலாக இருப்பவர். அப்படி கண் கண்ட ஒரு தெய்வத்திற்கு, சூரியனுக்கு சூரிய நமஸ்காரம், காலையிலே அர்க்க பத்திரம் எருக்க இலை வைத்து குளியல், பின்னர் argiyam நீர் சமர்ப்பணம், நிவேதனம் என்று நாம் செய்ய வேண்டும். முடிந்தால் முதல் நாளிலே சஷ்டி என்றே உபவாசம் இருந்து இதை செய்து பாருங்கள். மேலும் நன்மை, உடல் நலம், ஆரோக்கியம், செல்வ செழிப்பு அனைத்தும் கிடைக்கும். ஆக இப்படியாக இங்கு முக்கியத்துவம் ஆற்றலை தரும் சூரியன். அந்த சூரியன் எருக்கம் இலை வழியாக உங்களுக்கு நோய்களை குணப்படுத்துவார். ஆம், என்னுடைய சோடசக்கலை பதிவிலே மலேசியாவிலிருந்து ஒரு நண்பர் கேட்டிருக்கிறார், உங்களுக்கு சோடசக்கலையிலே நடந்ததா என்று. ஆம், நடந்திருக்கிறது. சோதனை அடிப்படையிலே நாம் இந்த உலகத்தில் ஒன்றொன்றும் செய்து கொண்டிருந்தோம் என்றால் நமக்கு இந்த வாழ்வு இந்த குறிப்பிட்ட வருடமோ நாட்களோ பத்தாது. துன்பத்தில் இருப்பவர்கள் இறைவனை நாடி வேண்டுவது என்பது ஒரு இயல்பாகவே இந்த மனித இயல்பு இருக்கிறது. அப்படி துன்பத்தில் இருந்தாலும் இல்லை என்றாலும் நாம் இறைவனை வேண்டுவது என்பதை விடக்கூடாது. பூரணமாக அனைத்து நலன்களையும் நீங்கள் பெற்றுவிட்டாலும் கூட அடுத்தவனுக்காக அவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் வேண்டுவது தவறில்லை. ஆக ஏதேனும் ஒரு பொருளை வேண்டி நீங்கள் இறைவனை நோக்கி இந்த வேண்டுதலை செய்ய வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு கடமையாக வைத்துக் கொள்ளுங்கள். சூரியனை வழிபடுவது என்பது மிக முக்கியம். இது உங்களுக்கு ஆரோக்கியத்தை, மிக முக்கியமாக நல்ல ஆரோக்கியத்தை தரும். எருக்கம் இலை மிக முக்கியமான ஒரு மருந்து பொருள். இது என் வாழ்நாள் அனுபவத்தை சொல்கிறேன். குதிங்கால் வலியிலே கஷ்டப்பட்டு மருத்துவர்களெல்லாம் அறுவை சிகிச்சைக்கு தயாரான நிலையிலே, கத்தியை உரசி கூர் செய்த நிலையிலே எருக்கம் இலையை ஒரு வெதுவெதுப்பான கல் மீது இட்டு அதனை என் காலிலே வைத்து கட்டிக்கொண்டு இரவிலே தூங்கிய போது ஒரே வாரத்தில் குணமானது. பின்னர் அந்த வலி வரவில்லை. இந்த ஆற்றலை சூரியன் மூலமாக அது பெற்று நமக்கு தருகிறது. அங்கு ஒரு சூடு செய்து மீண்டும் அந்த இலையை நாம் கட்டிக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு மத நம்பிக்கைக்கு பின்பும் ஒவ்வொரு விஞ்ஞானம் இறைவன் நமக்கு தரக்கூடிய அருள் ஒளிந்திருக்கிறது. இந்த பதிவினை முழுமையாக கேட்டிருப்பீர்களே ஆனால் உங்களுடைய பொறுமைக்கும் இதை கேட்டதற்கும் நன்றி. இதை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அதோடு மட்டுமல்ல, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து அதன் அருகே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அழுத்தி தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.